ஹே வாட்ஸ் ஆப் நண்பர்களே, மீண்டும் வருக. மீண்டும் ஒரு முறை எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களே, நாம் விளக்கப் போகும் இன்றைய கதையின் பெயர் ஊடுருவல். அது ஒரு உளவியல் த்ரில்லர் கதை. யாருடையது சஸ்பென்ஸ் கதையின் இறுதி வரை நம்மை ஈடுபடுத்துகிறது. எனவே தாமதமின்றி தொடங்குவோம். கதையின் ஆரம்பத்தில் ஒரு ஜோடியை பார்க்கிறோம். மீரா மற்றும் ஹென்றி என்று பெயரிடப்பட்டது. சமீபத்தில் ஒரு சிறிய நகரத்திற்கு மாற்றப்பட்டது. அவர்கள் எங்கே தங்களுக்காக ஒரு பெரிய வீட்டை கட்டினார், மிகவும் ஒதுங்கிய இடத்தில். இப்போது இருவரும் நன்றாக இருக்கிறார்கள். நாம் பெருவேயாம் தயாராக இருப்பதால் இன்று அவர்கள் இருக்கிறார்கள். இரவு உணவு சாப்பிடப் போகிறேன். ஆனால் ஹென்றி ஒரு நாள் இரவில் செல்வதற்கு ஒரு விதி மற்றும் இந்த விதி உள்ளது. டேட்டிங் செல் அவர் தனது போனை வீட்டிலேயே வைக்க வேண்டும். இப்போது இரவு உணவு சாப்பிடும்போது அவருடைய விஷயங்கள் அதை வெளிப்படுத்துவதை காண்போம். ஹென்றி ஒரு கட்டிடக் கலைஞர், இங்கே வீட்டை வடிவமைத்தார் மற்றும் மீரா ஒரு தொழிலதிபர் மற்றும் அவருக்கு புதிய பதவி கிடைத்துள்ளது. அவர் இந்த சிறிய நகரத்திற்கு மாற வேண்டும். இப்போது இங்கே நாம் ஒரு சீஸ் அறிவிப்புகள். ஒரு ஆலோசகராக மீரா வேண்டும் அலுவலகத்திற்குச் சென்று ஹென்றி தனது அனைத்தையும் செய்கிறார். வாடிக்கையாளர்களை சந்திப்பது போன்ற வேலை வீட்டிலிருந்து. இப்போது இருவரும் எப்போது இரவு உணவுக்குப் பிறகு வீட்டிற்கு வந்து அவர்கள் தங்கள் பெரியதை பார்க்கிறார்கள். அழகான வீடு. அவர்கள் அதன் மீது விழுந்து அதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைகிறார்கள். ஆனால் அவர்கள் வீட்டிற்குள் வரும்போது அவர்கள் இரண்டும் யாரோ தங்கள் வீட்டிற்குள் ஊர்ந்து செல்வது போல் சில கால் தடங்களை கவனியுங்கள். எனவே எச்சரிக்கையுடன் இருவரும் வசிக்கும் பகுதியிலிருந்து முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் ஹென்ரியின் அலுவலகத்திற்குச் சென்றபோது அவர்கள் எல்லா பொருட்களையும் சிதறக் கண்டார்கள். இதையெல்லாம் பார்த்த ஹென்றி போலீஸை விரைவாக அழைக்கிறார். காலையில் மீரா அலுவலகம் சென்றதும் டிடெக்டிவ் ஸ்டீவனும் அவளும் அவள் வீட்டிற்கு வருகிறார்கள், அவளுக்கு சிகிச்சை அளிக்கவும். இப்போது இந்த பதிலில் நேற்று இரவு அவர்களது வீட்டிற்குள் நுழைந்த திருடர்கள் எதையும் திருடவில்லை. ஹென்றி மற்றும் மீராவுக்கு திருமணமாகி பன்னிரண்டு வருடங்கள் ஆகிறது. கேள்விகள் மற்றும் பதில்களுக்கு இடையில் சில நேரங்களில் வீட்டிற்குள் இருப்பவர்கள் அறையிலிருந்து விசித்திரமான சத்தம் வருகிறது. துப்பறியும் நபரும் கவனிக்கிறார். ஆனால் ஹென்றி அது காற்றினால் மட்டுமே என்று அவருக்கு விளக்குகிறது. டூஸ் மற்றும் போது போன்ற ஒலிகள் வருகின்றன. மீராவின் அலுவலகம் அவரது நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நேற்று இரவு அவள் வீட்டிற்குள் திருடர்கள் நுழைந்தனர். இப்போது ஒரு சிறிய நகரத்தில் செய்தி மிக விரைவாக பரவுகிறது மற்றும் அனைவரும் வந்து மீராவின் நிலையை பற்றி கேட்கிறார்கள். அதனால்தான் அவள் மிகவும் சங்கடமாக உணர்கிறாள். இங்கே ஹென்றி வீட்டில் உள்ளன வீடு முழுவதும் கேமரா விளக்குகள் மற்றும் வாசலில் ஸ்மார்ட் பாதுகாப்பு ஒரு பூட்டை நிறுவுகிறது. அவளால் தனது போனிலிருந்து அனைத்தையும் எளிதாக இயக்க முடியும். இப்போது மீரா இரவு வீட்டிற்கு வரும்போது அவள் வீட்டின் அனைத்து விளக்குகளிலும் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறார். ஹென்றிக்கு உண்டு பாதுகாப்பையும் மேம்படுத்தியது. அவனை பார்த்த பிறகு அவள் மிகவும் நன்றாக உணர்கிறாள். ஹென்ரியின் கடின உழைப்பின் பலனை கொடுத்த பிறகு இருவரும் தூங்கச் செல்லுங்கள். ஆனால் நடு இரவில் மீராவின் கண்கள் திறந்தன. ஏனெனில் வீட்டின் விளக்குகள் அணைந்துவிட்டன. இப்போது இதை பார்த்த ஹென்றி தனது கையில் ஒரு டார்ச்சுடன் ஜெனரேட்டரை கவனமாக இயக்குகிறார்.
அவர் அவர் பார்க்கும் அலுவலகத்திற்கு செல்கிறார். யாரோ ஜெனரேட்டரின் இணைப்பை துண்டித்து விட்டார்கள் என்று மேலும் சில கால் தடங்கள் அவரது வீட்டிற்குள் செல்கின்றன. பின்னர் அவர் தனது அலுவலகத்தை பார்க்கிறார். மேலும் சிலர் அவரது அலுவலகத்திற்குள் நுழைந்தனர். அவர் வீட்டிற்குள் ஓடி வருகிறது. அவர் அதை பார்க்கிறார். மீராவும் அவர்களை ரகசியமாக கண்காணித்து வருகிறார். இப்போது மீராவை பாதுகாப்பாக வைத்திருங்கள். ஹென்றி அவரது அலமாரியில் இருந்து துப்பாக்கியை எடுக்கிறார். இப்போது அந்த துப்பாக்கியை பார்த்ததும் மீரா மிகவும் பயப்படுகிறாள். ஹென்ரியிடம் துப்பாக்கியும் உள்ளது. இது இன்று அவளுக்கு தெரியும். இது இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே தெரிய வந்தது. ஒரு திருடன் திடீரென்று ஹென்ரியை பின்னாலிருந்து தாக்குகிறான் மற்றும் இருவரும் எப்படியோ அவரை தடுத்துவிட்டு தங்கள் உயிரை காப்பாற்ற மாடிக்கு ஓடி அங்கு ஹென்றி கார் சாவியை மீராவிடம் கொடுத்துவிட்டு குதிக்கிறார் பால்கனியில் இருந்து. மீரா கீழே வர ஆரம்பித்தவுடன் திருடர்களும் அங்கு வர ஆரம்பித்து விடுகிறார்கள். மீரா மைதானத்தை அடைகிறாள். திருடர்கள் வைத்திருந்தனர். மேலிருந்து ஹென்ரியை பிடித்தார். மீரா ஓடினாள். காரை நோக்கி காரில் அமர்ந்து பிறகு மூன்று துப்பாக்கி குண்டுகளின் சத்தம் அவள் கேட்கிறது. மீராவும் அதை உணர்ந்தாள். ஹென்ரியின் அத்தியாயம் மூடப்பட்டது. ஆனால் திடீரென்று ஏ திருடன் வீட்டை விட்டு வெளியே ஓடி வருகிறான். அதே நேரத்தில் ஹென்ரியை பார்க்கிறோம். மீராவின் முன்னால் அவனை சுடுகிறான். இப்போது மறுநாள் காலை மீராவையும் ஹென்ரியையும் பார்க்கிறோம். நாங்கள் அவளை ஒரு ஓட்டலில் பார்க்கிறோம். மீராவிடம் ஹென்றி விளக்குகிறார், இல்லை என அவள் டென்ஷனாக கூடாது என்று ஒன்று அவர்களை இனி தொந்தரவு செய்யும். ஆனால் நேற்றிரவு என்ன நடந்தது என்பது எந்த பெண்ணுக்கும் மிகவும் கடினம், எளிதில் ஜீரணமாகும். இத்தனைக்கும் மத்தியில் இப்போது சில போலீஸ்காரர்கள் ஓட்டலுக்கு வந்து மீராவை காட்டுகிறார்கள் மற்றும் ஹென்றி அந்த மூன்று திருடர்களின் கோப்பு இருந்து அவர்கள் யார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஜிப்சிகள் மற்றும் அவர்களிடம் இருந்தது பல சிறு திருட்டுகளையும் செய்தார். தீ காவல்துறையினரும் அவர்களிடம் ஏ கிறிஸ்டியன் என்ற சிறுமி கடந்த இரண்டு மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக சந்தேகிக்கின்றனர். கிறிஸ்டியன் காணாமல் போனதில் இந்த மூவருக்கும் பங்கு இருக்கலாம். துப்பறியும் போது இது பற்றி மேலும் குறிப்பிட்ட தகவலை பெறுங்கள். மூன்று திருடர்களில் இதில் இரண்டு திருடர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஆனால் ஒரு திருடன் இன்னும் உயிருடன் இருக்கிறான். மேலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இப்போது அவர் சுயநினைவு திரும்பியவுடன் போலீசார் வருகிறார்கள். கிறிஸ்துவர் வழக்கில் சேர்த்து தெரியும் அவர்கள் ஹென்றி மற்றும் மீரா என்று. இங்கிருந்து கதை கொஞ்சம் கொஞ்சமாக நகரத் தொடங்குகிறது. அதே அதிகாரி என்பதால் தீவிரம் கிறிஸ்டியன் தனது குடும்பம் என்பதை வெளிப்படுத்துகிறது. உறுப்பினர் மற்றும் ஒருவர் எவ்வளவு மோசமானவராக இருந்தாலும் அவர் செய்வார். அவரது குடும்ப உறுப்பினரை ஒருபோதும் காணாமல் போக விடாதீர்கள். இதையெல்லாம் நினைத்து கொண்டு மீரா தலைவலிக்க ஆரம்பிக்கிறது. இப்போது அவர்கள் வீடு திரும்பியதும் இரவாகிவிட்டது. அவர்கள் வீட்டிற்கு வந்தவுடன் என்று மீரா ஹென்ரியுடன் வாதிடத் தொடங்குகிறாள். திருட்டுக்காக ஒருவரை எப்படி கொல்ல முடியும்? பின்னர் ஹென்றி அவளை மிகவும் நேசிக்கிறார். ஹென்றி அவர்களை கொல்லாமல் இருந்திருந்தால் இருவரும் இருந்திருப்பார்கள் என்று விளக்கினார். அவனை கொன்றான். இப்போது ஹென்ரியின் இந்த அறிக்கை ஏ அந்த திருடர்கள் என்பதால் கொஞ்சம் சமாதானம். அவரது வீட்டில் இரண்டு முறை திருட முயன்றார். மேலும் இருவரையும் கொடூரமாக தாக்கினர்.
இந்த தீவிர உரையாடலுக்குப் பிறகு இருவரும் அவர்கள் ஒன்றாக இரவு உணவைத் தொடங்குங்கள். இப்போது ஹென்றி இரவு நேரத்தில் வீட்டை விட்டு சந்தைக்கு செல்வார். ஆனால் அவர் தனது பணப்பையை வீட்டில் வைத்துவிட்டு சென்றிருந்தார். இப்போது மீரா அவனது பணப்பைக்காக காரில் அவனை துரத்த ஆரம்பித்தாள். இருப்பினும் அவள் அழைக்கிறாள் அழைக்கிறாள் ஹென்றி. ஆனால் மீராவுக்கு ஒரு இருந்தது ஹென்றி தன்னிடம் எதையோ மறைக்கிறார் என்ற சந்தேகம் அவள் மனதில் ஹென்ரியை பின்தொடர்ந்த பிறகு அவள் வந்தாள். நகரத்திற்குச் செல்வதற்கு பதிலாக அவர் இருந்தார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் மூன்றாவதாக இருக்கும் அதே மருத்துவமனையை நோக்கி செல்கிறார். திருடன் இப்போது ஒப்புக்கொண்டான். மீரா அவனை மேலும் துரத்தினாள். இதற்கிடையில் அவரது கார் பழுதடைகிறது. மூலம் அவள் காரை ரிப்பேர் செய்து வீட்டிற்கு கொண்டு வரும் நேரம் ஹென்றி ஏற்கனவே வீட்டிற்கு வந்துவிட்டார். இப்போது வெளியிலிருந்து மீரா வருவதை பார்த்து அவளிடம் எங்கே என்று கேட்டான். அவள் இரவில் மிகவும் தாமதமாக தங்குகிறாள். எங்கே போனான் மீரா? அவள் அவனை பின்தொடர்ந்ததாக அவனிடம் கூறுகிறது. அதில் அவன் நகரை நோக்கி செல்லாமல் இருப்பதை பார்த்தாள். ஆனால் வழியில் அவரது கார் பழுதடைந்தது. அதனால்தான் அவர் வீட்டிற்கு வர தாமதமாகிறது என்று அவளிடம் சொல்கிறாள் என்று கூறுகிறார். கடந்த நாட்களில் என்ன நடந்தது என்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது அவர் வழி தவறிவிட்டார். ஆனால் ஹரிவின் அறிக்கை மீராவிற்கு ஒரு சாக்குப்போக்கு மற்றும் எதிரான எண்ணங்கள் போல் தெரிகிறது. ஹென்றி அவள் மனதில் வர ஆரம்பித்தான். இப்போது மறுநாள் மீரா வரும்போது அலுவலகம் அவள் போகும்போது சந்திக்கிறாள் துப்பறியும் ஸ்டீவன். அவனிடம் கேட்டதற்கு அவள் உயிர் பிழைத்த மூன்றாவது திருடன் என்று அறிகிறான். நேற்று இரவு மருத்துவமனையில் இறந்தார். இந்த உரையாடலின் போது மீரா கண்டுபிடித்தார் துப்பறியும் நபரிடமிருந்து திருடன் எந்த நேரத்தில் கொல்லப்பட்டார், இறந்துவிட்டார் மற்றும் ஆச்சரியமான விஷயம் அதே இருந்தது. ஹென்றி இறந்த நேரம் வீட்டை விட்டு வெளியே சென்றார். அமிராவுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக புள்ளிகள் கிடைத்தன. அவர்களை இணைக்க அவளுக்கு சந்தேகம் வந்தது ஆழமாக. அதனால்தான் அவள் இருந்தாள் ஹென்றி. அவள் காரிலிருந்து நேற்று இரவு ஹென்றி சென்ற இடத்தை கண்டுபிடித்து பின்னர் மீரா இருக்கும் இடத்தை நோக்கி செல்கிறாள். திருடன் தங்கியிருந்தான். அவள் உள்ளே சென்றவுடன் மீரா தன் மகள் திருடனுடன் இருக்கும் புகைப்படத்தையும் பார்க்கிறாள். சிறிது தூரம் தேடிய பின் அவள் ஹென்ரியின் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு உரையையும் கண்டுபிடித்தார். வீட்டின் வெளியே ஏணிப்பெட்டியில் மீரா ஒரு வீடியோ கேமராவை அவள் திறந்து தொடங்குகிறாள் பார்க்கிறது. இப்போது மீரா கேமராவுடன் காணப்படுகிறார். பக்கத்து வீட்டுக்காரரின் கண்கள் அவள் மீது விழுகின்றன. மீரா தனது வீடியோவை உருவாக்குவதாக அவள் நினைக்கிறாள். பின்னர் அண்டை வீட்டார் கோபமாக மீராவிடமிருந்து கேமராவை எடுத்து உடைத்தார். இந்த சம்பவத்தால் மீரா மிகவும் பயந்து போனாள். விரைவாக கேமராவை எடுக்கிறார். அவள் ஓடிவிடுகிறாள் அங்கு இருந்து. இப்போது மீரா திரும்பி வரும்போது அது இரவு மற்றும் அவள் வீட்டிற்கு வந்தவுடனே அவள் வீடியோ கேமராவை இயக்குகிறது. ஏ அதில் திருடன் வீடியோ பதிவு செய்திருந்தான். பிறகு அதை பார்க்கும்போது அவளுக்கு இவ்வளவுதான் தெரியும். அந்த அந்த நபர் ஹென்ரியை எல்லாவற்றிற்கும் பொறுப்பாக வைத்திருந்தார். ஆனால் கேமரா உடைந்ததால் மீராவால் முழு வீடியோவையும் பார்க்க முடியவில்லை. அதனால் அவள் அதே நேரத்தில் ஒரு புதிய கேமராவை வாங்குகிறாள். அதை அவளிடம் கட்டளையிடுகிறான் அலுவலக முகவரி. அதனால் ஹென்றி கூடாது.
இந்த கேமராவை பற்றி ஏதாவது தெரியும். ஏனென்றால் அவள் இப்போது ஹென்றி மீது நம்பிக்கை இழந்துவிட்டாள். ஒரு சிறிய மூளைச்சலவைக்குப் பிறகு மீரா ஹென்ரியின் அலுவலகத்தை பார்க்க நினைக்கிறாள். ஏனெனில் திருடர்கள் ஹென்ரியின் அலுவலகத்தில் எதையோ தேடிக்கொண்டிருந்தனர். அதனால் அவள் முதலில் கண்டுபிடித்தாள். காரின் டிராக்கிங் அப்ளிகேஷனிலிருந்து ஹென்ரியின்.